மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்குன்னு ஏராளமான கேள்விகள் இருக்குது. அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே.
அவர் வந்து இளைஞர்களை எல்லாம் அவருடைய ரசிகர்களை எல்லாம் வச்சு அவர் இரண்டாவது மாநாடு மதுரையில நடத்தினார். அந்த மாநாடு கூட அந்த அரக்கர்களுடைய கூட்டம் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த மாநாடு நடக்கிறப்போ டாஸ்மார்க்கில் சாராய விற்பனை அதிகமாயிடுச்சான். அந்த மாநாட்டில உட்கார்றதுக்குன்னு போட்ட சேர் ஒரு ஆயிரம் சேரை அடிச்சு உடைச்சிட்டாங்க. மேடைக்கு மேல ஏறினவரை பத்தடி உயர மேடையிலிருந்து தூக்கி வீசுறாங்க. அடிதடியெல்லாம் நடக்குது, வீடியோ எல்லாம் வருது. அது ஒரு ஒழுக்கமா இல்லை. ஆனா இதே மதுரையில முருகன் மாநாடு நடந்துச்சு, அது தேவர்களுடைய மாநாடு மாதிரி. இப்போ திருநெல்வேலியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஐந்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய பூத்து கமிட்டி நிர்வாகிகளுடைய மாநாடு, ஒரு ஐம்பதாயிரம் பேரு. ஆனா இந்தியாவினுடைய இரண்டாவது இரும்பு மனிதர் அமித்ஷா உள்துறை அமைச்சர்கள் வர்றதுனால அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தோட பொதுமக்கள் எல்லாம் கூட வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க. அமைதியா, ஒழுக்கமா, நேர்மையா, சரியா அந்த மாநாடு நடந்துச்சு. அப்படின்னா அது தேவர்களுடைய மாநாடு மாதிரி. அப்போ எப்பவுமே புராண காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தேவர்களுடைய அணிவகுப்பும் இருக்கிறது, அரக்கர்களுடைய அணிவகுப்பும் நடந்துகிட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. இதுல நம்ம யாரை ஆதரிக்கணும்? ஒழுக்கமான யோக்கியமான தேவர்களுடைய அணிவகுப்பை தான், தேவர்களுடைய அந்த படையெடுப்பை தான், தேவர்களுடைய அந்த இயக்கத்தை தான் நாம ஆதரிக்கணும். யோக்கியமானவர்களை தான் நம்ம ஆதரிக்கணும். காமராஜர் தான் ஆதரிக்கணும், கருணாநிதியை ஆதரிக்க கூடாது. அப்போ காமராஜர் மாதிரி யாரு இன்னைக்கு? பிரதமர் நரேந்திர மோடி தான் காமராஜர் மாதிரி நேர்மையானவர். ஆனா அரசு பணத்துல கை வைக்காதவர். ஆனா இப்போ புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாம் பிஜேபியை குறை சொல்றாங்க. எப்படி காமராஜரை குறை சொல்ல முடியும்? பிரதமர் நரேந்திர மோடி எப்படி குறை சொல்ல முடியும்? ஆனா காங்கிரஸ் கட்சி சீனாவுக்கு நிலத்தை தாரை வார்த்தது. அதே போல பாகிஸ்தானுக்கு நிலத்தை முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர், சீனாவுக்கு ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் கச்சத்தீவை கொடுத்தாங்க. இம்மாதிரியான குற்றங்களை எல்லாம் செஞ்சவங்க ஊழல்வாதிகளை எல்லாம் எதுக்கல. ஆனா பிஜேபி எதுக்குறாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? திமுக மாதிரி இன்னும் ஒரு அரக்கர் கூட்டம் கூட தமிழகத்துல உருவாகுது அப்படிங்கிறது தெரியுது. ஆனா நேர்மையான தேவர் கூட்டம் மாதிரி நல்லவர்களுடைய படையாக இன்றைக்கு இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக தலைமையிலான கூட்டணி, நயினார் நாகேந்திரன் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான தமிழக கூட்டணி. இந்த கூட்டணி தான் இறைவனுடைய படை. இந்த இறைவனுடைய இந்த படையை நாம ஆதரிக்கணும். இந்த இறைவனுடைய இந்த தேவர் படையை நாம ஆதரிக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. வணக்கம்.